நாமங்களிலே உயர்ந்தது எல்லா நாமமும் உயர்ந்த நாமம் தான். ஆனால் ஒவ்வொரு நாமத்துக்கும் ஒரு பலன் இருக்குது. அந்த இதை தான் பார்க்க போகிறோம். ஆமாம், கோவிந்த நாமம் சொன்னால் அவ்வளோ ஒரு பலன் இருக்குது. கோவிந்த நாமம் சொன்னால் நமக்கு ரொம்ப ஒரு பாதுகாப்பாக இருக்கும், நம்மளோட பாவங்கள் நீங்கும். இன்னொன்று, மகாபாரதத்தில் திரௌபதி துச்சாதனன் துகில் உரியும் போது கோவிந்தா கோவிந்தான்னு தான் கூப்பிட்டாங்க. கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்த கோவிந்தா அவர் தான் காப்பாற்றினார் திரௌபதியை. நமக்கு துன்பம் வரும்போதும் சரி, மன கஷ்டமாக இருக்கும் நேரத்துலையும் சரி, கோவிந்தா கோவிந்தான்னு நம்ம சொல்கிறதுனால நீங்கள் அடிக்கடி சொல்லிகிட்டே இருங்க கோவிந்த நாமத்தை. எந்தெந்த வேலை செஞ்சிட்ருக்கும் போதும் நம்ம சொல்லலாம். வீடு பெருக்கும் போது சொல்லலாம், குளிக்கும் போது சொல்லலாம், துணி துவைக்கும் போது சொல்லலாம். நீங்கள் வீட்டு வேலை என்ன செய்யும் போதும் நீங்கள் நாமம் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். கோவிந்தாங்கிற நாமத்துக்கு பொருள் அதிகம், போனால் திரும்பி வராது அப்படின்னு ஒரு பொருள் உண்டு. நம்ம கவலையாக இருக்கும்போது கோவிந்தா கோவிந்தான்னு சொன்னால் நம்ம கவலைகள் போயிடும், திருப்பி நமக்கு வராது. இன்னொன்று, கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிகிட்டே இருந்தோன்னா நம்ம பசுதானம் செய்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஒருவர் மரண தருவாயில் இருக்கும்போதும் கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லணும். அதற்கு பிறகு அவங்க இறந்ததுக்கு அப்புறமும் அவங்கள எடுத்துகிட்டு போகும்போதும் கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்படி சொல்லிக்கிட்டே இருந்தால் மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுகிறது. இன்னொன்று, கலியுகத்தில் வந்து நாமத்திற்கு தான் அனைத்துமே. நாமத்தை சொல்லிகிட்டே இருந்தால் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும், பாவங்களும் கழியும், மோட்சமும் கிடைக்கும். புரட்டாசி மாதத்தில் வர அத்தனை நாட்களும், குறிப்பாக சனிக்கிழமையும் கோவிந்த நாமத்தை உங்களால் முடிந்த அளவுக்கு சொல்லிக்கிட்டே இருங்க. பலன் உங்களுக்கு அதிகம் கண்டிப்பாக கிடைக்கும். பெருமாளோட நாமங்கள் மிக மிக அதிகம். ஆயிரத்தெட்டு நாமங்கள் இருக்குது, அதுக்கும் மேலேயும் இருக்குது. குறிப்பாக பன்னிரெண்டு நாமங்கள் ரொம்ப முக்கியமானது. அதோடு இல்லாமல் நீங்களும் உங்கள் வீட்டில் முடிஞ்சால் எல்லாரையும் கூப்பிட்டு நாமத்தை பாராயணம் பண்ணுங்கள். வீட்டில் நல்ல விஷயங்கள் நடக்கும். ஒருத்தங்களுக்கு ஏதாவது ஒரு வேண்டுதல் இருந்து நாமாவளி பண்ணும்போது நீங்கள் மட்டும் பண்ணாமல் மற்றவங்களையும் கூப்பிட்டு அது பண்ணும்போது ரொம்ப ரொம்ப நல்லது. கடவுளும் ரொம்ப சந்தோஷப்படுவார். மற்றவங்கள உங்கள் வீட்டில் கூப்பிட்டு நீங்கள் நாமாவளி பண்ணினீங்கன்னா அந்த புண்ணியமும் பாதி உங்களுக்கு தான் கிடைக்கும். நீங்களும் ஹரிநாமத்தை பாராயணம் பண்ணுங்கள், மற்றவங்களையும் சொல்ல வைங்க. உங்களுக்கும் ஹரிநாமத்தோட அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். நன்றி.